திருட்டுத்தனமாக திரைப்படங்களை வெளியிடும் இணையதளங்களை முடக்க வலியுறுத்தி மே 30-ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் செய்ய உள்ளதாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கமும் அறிவித்துள்ளது. திரைத்துறைக்கு பணம் ஈட்டும் வகையில் சில மாற்றங்கள் கொண்டுவர தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கமும் இணைந்து சென்னை ஈக்காட்டுத்தாங்கலில் உள்ள தனியார் நட்சத்திர ஓட்டலில் சிறப்பு கூட்டத்தை நடத்தினர். இதன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால், திரைப்படங்களை திருட்டுத்தனமாக வெளியிடும் இணையதளங்களை முடக்க வேண்டும், திரையரங்கு கட்டண முறையில் பெரும் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட 13 கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளுக்கு வேண்டுகோள் வைக்க இருப்பதாக கூறினார்.
அதாவது தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரி சார்ந்த பிரச்சனைகள்
மே 30-ஆம் தேதிக்குள் எந்த நடவடிக்கையும் எடுக்காவிட்டால் காலவரையற்ற வேலைநிறுத்தம் செய்ய உள்ளதாகவும் விஷால் தெரிவித்தார்.
விவாதிச்சோம், நிறைய மீட்டிங் போட்டோம். இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் வந்து இல்லீகல் டவுன்லோட்ஸ் மூலிமா வந்து நிறைய நிறைய சம்பாதிக்கிறாங்க. எஸ், இல்லீகல் டவுன்லோட்ஸ் வந்து நடக்குது. வெள்ளிக்கிழமை ரிலீஸ்னா சனி ஞாயிறுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட பல லட்சம் டவுன்லோட்ஸ் நடக்குது. அந்த டவுன்லோட்ஸை நிறுத்துறதுக்கு வந்து கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்டோட இன்டர்வென்ஷன் இல்லாமல் வந்து ஒரு பிரேக் த்ரூ கிடைக்காது. ஸோ பைரசி வந்து முழுமையாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கணும்னா not just the industry, definitely the industry should need the able support of the central government இந்த பைரசி சார்ந்த விஷயம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் வந்து ஒரு கோரிக்கை, ஒரு மனு கொடுத்துருக்கோம். இது ரெண்டும் வந்து முறையாக வந்து கொடுக்கப்பட்டு ஒரு 30 டேஸ் டைம், இது வேற வழி இல்லாமல் நாங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ஒரு 30 டேஸ் டைம் நாங்கள் we will be waiting. But வேற வழி இல்லை, எதுவுமே நடக்கலைன்னா மே 30ஆம் தேதி காலையிலேருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் என்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்.